கிடைக்கலன்னு சொன்ன உடனே அவ ஃபீல் பண்ணதை விட எனக்கு ரொம்ப கஷ்டமாயிருச்சு. ஏன்னா நம்மளை விட நல்லா படிக்கிற பொண்ணு நமக்கு கிடைச்சிருச்சு, அவளுக்கு கிடைக்கலையேன்னும் போது அவ அப்படி ஃபீல் பண்ணல. ஆனா நான் ரொம்ப ஃபீல் பண்ணேன், ஐயோ நமக்கு எனக்கு கிடைக்கலன்னா கூட பரவாயில்ல, கயல்விழி கிடைச்சிருக்கணும். ஏன்னா அவ ஃபேஸ் பண்ண கஷ்டங்கள் வந்து நான் ஃபேஸ் பண்ண கஷ்டங்களை விட ரொம்பவே அதிகம். அதனாலேயே அவளுக்கு கிடைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் கடவுளெல்லாம் ரொம்ப வேண்டிட்டு இருந்தேன். ஆனா வந்து நாங்க ஏமாந்துட்டோம், அப்ப கிடைக்கல. சரி,
வெளியே வரது ரொம்ப கஷ்டப்பட்டேன். நான் அப்பதான் எனக்கு ஒண்ணு புரிஞ்சுக்கிட்டேன், ரொம்ப ஸ்ட்ராங்கா நம்பிடக்கூடாது, நம்ம அது ஒரு ஃப்ளோல விட்டுட்டோம்னா நமக்காக நம்ம அது கண்டிப்பா நம்மளை தேடி வரும்னு சொல்லிட்டு நான் அதை புரிஞ்சுக்கிறதுக்கே எனக்கு ஒரு 2-3 மாசமே ஆயிட்டு இருக்கும். அதுக்கப்புறம் அந்த group 4, அடுத்து வந்து group 4 நான் சரியாவே பண்ணல. ஈஸியா தான் இருந்துச்சு அந்த group 4. ஆனா நான் சுத்தமா படிக்காததுனால எதுவுமே பண்ணல. அப்பயும் ஒரு 155 போட்டுட்டேன். அந்த group 4ல ஒரு 155 வாங்கிட்டேன். இருந்தாலும் எனக்கு கிடைக்காம போயிருச்சு. அப்புறம் தான் என்ன பண்ணேன், சரி நம்ம வீட்டுல இருந்து படிக்கிறதுக்கு ஆகாதுன்னு சொல்லிட்டு என்ன பண்ணலாம்னு பார்த்தா, எனக்கு வந்து இந்த tnpsc ஜேர்னில ரொம்ப ரொம்ப எனக்கு பேக் போனா இருந்ததுன்னு பார்த்தா என்னோட ஃப்ரெண்ட்ஸ். அவங்க இல்லை அப்படின்னா நான் இப்போ இந்த போஸ்ட் நான் வாங்கியிருக்கவே முடியாது. ஏன்னா எனக்கு ஃபினான்ஷியலும் சரி, எனக்கு ஸ்டடீஸ்லயும் சரி, என்னுடைய மென்டலையும் சரி, என்னை வந்து ஸ்ட்ராங்கா வச்சிருந்தாங்க. அவங்கெல்லாம் என்ன சேர்ந்து வந்து ஒரு பெரிய இன்ஸ்டியூட்ல, சென்னையில வந்து ஒரு பெரிய இன்ஸ்டியூட்ல எனக்கு ரொம்ப சப்போர்ட் பண்ணாங்க. மந்த்லி மந்த்லி எனக்கு அது வந்து எப்படி சொல்றேன், எனக்கு அவங்க எனக்கு ஸ்டைஃபன் மாதிரி எனக்கு ஃபுட்டா இருக்கட்டும், இல்ல ஸ்டடீஸ்ல ஏதாச்சும் புக்ஸ் வாங்கணும் அப்படின்னா என்னோட பேசிக்ஸ் நீட்ஸ்ல இருந்து எல்லாத்துக்குமே, ட்ரெஸ்ல இருந்து எல்லாத்துக்குமே அவங்க வந்து மந்த்லி மந்த்லி எனக்கு, இல்ல வீக்லி வீக்லியே சோபனாக்கா தான் எனக்கு வீக்லி வீக்லி வந்து அமௌண்ட் சென்ட் பண்ணி, அமைதி இரு, எனக்கு அமௌண்ட் சென்ட் பண்றதுல இருந்து என்னோட மென்டல் கேரை வந்து பாத்துக்கிறதுக்கு எல்லாமே என்னோட ஃப்ரெண்ட்ஸ் தான் வந்து ஹெல்ப் பண்ணாங்க. அப்புறம் எங்க ஃபேமிலி அவங்க வந்து என்னை நம்பினாங்க, கண்டிப்பா நீ இந்த லெவலுக்கு வந்துட்ட அப்படின்னா உனக்கு அங்க உன்னோட பேர் அந்த இடத்துல இருக்குன்னு சொல்லிட்டு எங்க அப்பா அடிக்கடிக்கு சொல்லிட்டே இருப்பாரு. எங்க அப்பாவும் எங்க அம்மாவும் என்னை நம்பினாங்க. எந்த விதத்துல நம்பினாங்கன்னு, என் மேல ஏன் இவ்வளவு கான்பிடன்ட் இருந்துச்சுன்னு, என்னை சுத்தி இருக்கிறவங்க ஏன் இவ்வளவு இப்படி கான்பிடன்ட் வச்சிருந்தாங்கன்னு எனக்கு தெரியல. ஆனா அவங்களோட
ஒரு கட்டத்துல வந்து இப்படி என்னை நம்பியே சாவடிக்கிறீங்களே அப்படின்ற மாதிரியே ஒரு மாதிரி வெக்ஸ் ஆயிட்டா.
ஆமா இவங்களோட நம்பிக்கையை வந்து
எங்க அப்பா அம்மா என்ன ரொம்ப நம்புறாங்க, என்னால அதை காப்பாத்த முடியலையே, அதுலயே வந்து ரொம்ப டிப்ரெஷன் ஆயிட்டா.
ஆமா, ஏன்னா அவங்க சின்னதா நான் ரொம்ப உடஞ்சி பேசுற மாதிரி கூட இருக்கு, அவங்க அப்படி கூட இருக்க மாட்டாங்க. அவங்க ரொம்ப ஸ்ட்ராங்கா நம்பிட்டாங்க. அந்த ஸ்ட்ராங் நம்பிக்கை எப்படி நான் என்னால இப்ப வரைக்கும் கெஸ் பண்ண முடியல. உனக்கு கிடைக்கும், உனக்கு தான் கிடைக்கும், ஃபர்ஸ்ட் உனக்கு தான். அவங்க எனக்கு ரொம்ப மென்டலா நல்லா சப்போர்ட் பண்ணியிருந்தாங்க. எக்கனாமிக்கலின்னு பார்த்தா எங்க சித்தப்பா எனக்கு கொஞ்சம் ஹெல்ப் பண்ணாரு. ஃபர்ஸ்ட் அவங்க வந்து நான் group 2 கிளியர் பண்ணிட்டு இருக்கும்போது அவங்க நம்பல, போய் group 4 படி அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறம் போக போக தான் அவங்களுக்கு தெரிஞ்சு நான் ஏதோ பண்றேன், நான் ஒரு ஒரு எக்ஸாமுக்கும் இந்த மாதிரி போயிட்டு வர்றதுனால அவங்களுக்கு தெரியுது நான் ஏதோ படிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு ஒரு ஸ்ட்ராங் நம்பிக்கை வந்துச்சு. அதுக்கப்புறம் அவங்க கொஞ்சம் எக்கனாமிக்லாம் எனக்கு ஹெல்ப் பண்ணாங்க. அதுக்கப்புறம் நான் என்ன பண்ணிட்டேன், நாமளே வந்து எக்கனாமிக்ல ஸ்டேபிள் ஆகணும், நம்மகிட்ட ஒரு வேலை இல்லை அப்படின்ற பேர்டன் வந்து எனக்கு அதிகமா தெரிஞ்சதுனால டக்குன்னு வந்து ஒரு பிரைவேட் இன்ஸ்டியூட் அங்க போய் ஜாயின் பண்ணிட்டேன். அங்க ஒரு மென்டாரா கொஞ்சம் ஒரு நான் நிறைய மாசம் ஒர்க் பண்ணேன், கொஞ்சம் மாசம் நான் ஒர்க் பண்ணேன்.
லாஸ்டா கூட நான் ஒரு வீடியோ போட்டிருப்பேன், tnpsc நம்பி வாழ்க்கையை தொலைச்சிடாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதுல வந்து நான் இதை தான் சொல்லியிருப்பேன், நம்ம படிக்கிறோம், வேலைக்கு போக போறோம், அதெல்லாம் ஓகே, அது வரைக்கும் நம்ம வந்து பினான்சியல் சப்போர்ட்டோட இருக்கணும்.
நம்மளுக்கு நம்மளே ஃபினான்ஷியலா சப்போர்ட் பண்ணிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த வீடியோல சொல்லியிருப்பேன். அந்த மாதிரி தான் வந்து கயல் வந்து நம்ம படிக்கிறதுக்கும் டிஸ்டர்பா இருக்கக்கூடாது, அதே சமயத்துல நம்மளுக்கு ஏர்னிங்கும் வரணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இன்ஸ்டியூட்ல வந்து மென்டாரா வந்து இருந்தாங்க.
எனக்கு என்ன ஸ்ட்ராங் நம்பிக்கைன்னா, நம்ம வந்து நான் என்ன சுத்தி இருக்கிறவங்க எல்லாருமே நம்மள மாதிரி கஷ்டப்படுறவங்க தான், கஷ்டப்பட்டு முன்னேறினவங்க. நம்ம அவங்க கிட்ட வந்து அவங்க எனக்கு கொடுக்க மாட்டாங்கன்னு சொல்லல, நான் ஃபர்ஸ்ட் நான் என்ன எக்கனாமிக்கலா பாத்துக்கணும், அப்ப நான் ஸ்டேபிள் ஆனா மட்டும்தான் என்னால என்னோட சோர்ஸ் வச்சு நான் படிக்கிறதுக்கு இருக்கும் கரெக்டா அப்படின்னு சொல்லிட்டு நான் யோசிச்சேன். அதுக்கப்புறம் அதே மாதிரி எனக்கு ஒரு வேலை கிடைச்சி. அந்த இடத்துல வந்து நான் ஆகாஷ் சாருக்கு ரொம்ப thanks சொல்லிக்கிறேன். நான் ஒரே ஃபோன் தான் பண்ணேன், இந்த மாதிரி தான் அப்படின்னு சொன்னேன். அவர் என்னை எதுவுமே யோசிக்கல. என்னை உடனே குரூப் 1 மெயின்ஸுக்கு வந்து பேப்பர் எவாலுவேஷன் சொல்லிட்டு என்னை ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் அதுதான் அப்பாயின்மெண்ட் பண்ணாரு. அங்க போய் தான் எனக்கு வந்து குரூப் 1 மேல ஒரு ஈர்ப்பு வந்துச்சு. அது வரைக்கும் நான் குரூப் 1 பார்த்து பயந்துட்டு இருந்தேன். அப்ப இது வந்து குரூப் 1 படிக்கணும்னா நிறைய நாலேஜ் வேணும், ஒரு சிலரால மட்டும்தான் அது எழுத முடியும் அப்படின்ற தாட்டு எனக்கு அங்க தென்காசியில போய் எனக்கு அந்த தாட்டே வந்து ஃபுல்லா வாஷ் அவுட் ஆச்சு. நான் அங்க எனக்கு இருந்த ஃப்ரெண்ட்ஸா இருக்கட்டும் சரி, அவங்களோட எண்ணங்கள்லாம் பாத்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப உயர்வா இருக்கும். ரொம்ப யூபிஎஸ்சி படிக்கணும் அப்படின்லாம் சொல்லிட்டு இருப்பாங்க. அப்ப அவங்கள பார்த்துதான் எனக்கு தெரிஞ்சு, அப்ப குரூப் 1 வந்து எட்டா கணிலாம் கிடையாது, நாமளும் படிச்சா அது வாங்கிடலாம் அப்படின்ற ஒரு தாட் வந்துச்சு.
ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் நான் வந்து எனக்கு குரூப் 4ல ஒரு எக்ஸாம் போயிடணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் எண்ணம் இருந்துச்சு. குரூப் 2 ப்ரிலிம்ஸ் கிளியர் பண்ண உடனே சார் தான் வந்து என்னையுமே வந்து மோட்டிவேட் பண்ணாரு. கண்டிப்பா மெயின்ஸ் எல்லாம் ஒண்ணுமே இல்லம்மா, நீ படிச்சு நீ பேப்பர் கம்ப்ளீட் பண்ணிட்டுனால நீ பாஸ் பண்ணிடுவ, அதெல்லாம் நீ எல்லாம் சூப்பரா பாஸ் பண்ணிடுவ, படிமா அப்படின்னு சொல்லிட்டு அவர் தான் வந்து எங்களை மோட்டிவேட் பண்ணாரு. எங்க ரெண்டு பேருக்குமே அவர் தான் வந்து ஆசான்ஜி.
ஆமா, கண்டிப்பா ஆசைன்னா அவர் சொல்லலாம். நான் அப்புறமா பார்த்தாதான் நான் group 4 படிக்கிட்டு விட்டுட்டேன். group 4 படிக்கிறத விட்டு அவங்க ஸ்டூடெண்ட்ஸ் கிட்ட நிறைய இன்ட்ராக்ட் ஆக ஆரம்பிக்கும் போது அவங்க கிட்ட இருந்து நிறைய நாலேஜ் தெரிஞ்சுக்கிட்டேன். நமக்கு தெரிஞ்ச நாலேஜ் ஷேர் பண்ண ஷேர் பண்ணதான் எனக்கு ஏன் எங்கே எப்படின்ற கொஸ்டின் சொல்லுவாங்க. அதெல்லாம் எனக்கு அவங்க கேட்க கூடாதுன்றதாங்க நான் தேடி தேடி நிறைய படிச்சேன். அப்ப படிக்க போய் தான் எனக்கு குரூப் 1 கிளியர் ஆச்சு. குரூப் 1 கிளியர் ஆனது நான் அதுக்கப்புறம் பார்த்தா நான் group 4 பெருசா கான்சன்ட்ரேட் பண்ணல. group 1 எவ்வளவு கொஸ்டின் போட்டேன்னு கூட நான் பார்க்கல. சரி ஓகே நம்ம எழுதுவோம், எழுதிட்டு வந்தேன். எல்லாருக்கும் டஃப்னாங்க. அப்ப நமக்கும் டஃப் தான், நமக்கு டஃப்னா எல்லாருக்கும் டஃப். அந்த ஒரு மைண்ட் செட்ல group 4 அப்படியே வச்சுட்டேன்.
குரூப் 1 ப்ரிலிம்ஸ்க்கு படிச்சதை வந்து குரூப் 4க்கு வந்து எழுதிட்டு வந்துட்டாங்க. ஸோ group 4 வந்து பெருசா அவங்க வந்து மைண்ட் பண்ணல,
குரூப் 1க்காக போட்ட எஃபர்ட் எனக்கு குரூப் 4ல கை கொடுத்துருச்சு. இதுதான் நான் சொல்றது,
ரிஃப்ளெக்ட் ஆயிடுச்சு. அந்த குரூப் 1ஓட ப்ரிலிம்ஸ் எஃபோர்ட் வந்து குரூப் 4ல வந்து ரிஃப்ளெக்ட் ஆயிடுச்சு.
ரிஃப்ளெக்ட் ஆயிடுச்சு. இந்த குரூப் 1 மெயின்ஸ் நான் படிக்கலாம்னு சொல்லிட்டு நான் நினைக்கும் போதே நான் ரிசல்ட்டுக்கு அடுத்த 2 நாள்ல எங்க தாத்தா இறந்துட்டாரு. அதுல இருந்து ஃபர்ஸ்ட் நான் என்னால வெளியே வரவே முடியல. ஏன்னா நான் படிக்கணும், எல்லாரும் வந்து உட்காந்துட்டு இருக்கும்போது நாம எப்படி படிக்கிறது? நான் டக்குன்னு எடுத்து வச்சு படிச்சுட்டு இருந்தேன் அப்படின்னா என்னை வந்து மேலே கீழே பார்ப்பாங்க. ஏன்னா அவ்வளவு என்ன சின்சியரு, என்ன படிச்சாங்க, என்ன இப்ப படிச்சு மட்டும் எவ்வளவு வேலையை வாங்கிட்டாங்க, படிக்கிறேன் படிக்கிறேன் தான் இருக்கேன்,
திட்டுவாங்க. நம்ம வீட்டுல இருக்கவங்க சும்மா இருந்தாலும் இந்த சொந்தக்காரங்களா இருக்காங்கல்ல, அவங்க வந்து தாத்தா இறந்துட்டாரு, இது பாரு புக் எடுத்து வச்சுட்டு உட்காந்துருக்கு அப்படின்னு சொல்லிடுவாங்க.
அந்த மாதிரி நிறைய சொன்னாங்க. நான் காதுல கூட வாங்கினேன். எனக்கு அப்ப ரொம்ப இதா இருந்துச்சு. ஏன்னா நான் படிக்கிறதும் முடியல, படிச்சாலும் நம்ம மைண்ட்ல நிக்கணும், அங்க வர ரிலேஷன்ஸ் வந்துட்டு போறது அந்த மாதிரி இருந்துச்சு. அதுக்கப்புறம் அந்த என்வாயன்மெண்ட் போக ஒரு லாஸ்ட் ஒரு 2 மந்த்ஸ் தான் கொஞ்சம் ஹெவியா உட்காந்து படிச்சு ஹெல்த் இஷ்யூ எல்லாம் இருந்துச்சு. அது எல்லாத்தையுமே ஓவர் கம் பண்ணி படிச்சு ஓரளவுக்கு நல்லா எழுதியிருக்கிறேன். பாப்பா ரிசல்ட் அந்த சொல்றேன்.
குரூப் 1 வந்து மெயின்ஸ் எழுதி இருக்கிறாங்க. ரிசல்ட் வந்தா நானுமே வந்து உங்களுக்கு சொல்றேன்.
group 4 result வந்துச்சு. குரூப் அதுக்கப்புறம் எங்க அக்காவே ஃபோன் பண்ணாங்க. ஃபோன் பண்ணிட்டு இந்த மாதிரி உனக்கு கிளியர் ஆயிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. அப்பதான் தெரிஞ்சு ஓகே நாம கிளியர் பண்ணிருக்கிறோம் அப்படின்ட்டு. வீட்ல மட்டும்தான் தெரியும், அக்காக்கு தெரியும். நான் மத்த மாதிரி யாருக்கிட்டையுமே சொல்ல, நான் கிளியர் பண்ணிட்டேன்னு சொல்ல, நான் இவ்வளவு ரேங்க்கு, எனக்கு இந்த போஸ்டிங் கிடைச்சிரும்.
ஏன்னா வந்து பயம், ஃபர்ஸ்ட் எக்ஸாம்ல கிளியர் பண்ணி கவுன்சிலிங் வரைக்கும் போய் திரும்பி வந்து அதுல வந்து வெளியே வரதுக்கே ரொம்ப கஷ்டப்பட்டா. சோ இந்த டைம் நம்ம சொல்லி அந்த மாதிரி ஆகக்கூடாது அப்படின்றதுனால ரொம்ப சைலண்டாவே இருந்தா.
ஆமா, ஏன்னா நான் அந்த group 2 எனக்கு கிடைக்கலன்னும் போது ஃபர்ஸ்ட் எனக்கு group 2 கிடைக்கிற மாதிரி இருந்துச்சு. ஓவரால கம்யூனிட்டியில வர மாதிரி இருந்துச்சு. ஆனா அன்பார்ச்சுனேட்லி கிடைக்காம போயிருச்சு. அப்ப என்ன பண்ணாங்க வீட்டுல சுத்தி இருக்கிறவங்க அப்படின்னா, அவங்க கொடுத்த சுமையெல்லாம் கொஞ்சம்ட்டு சொல்ல முடியாது. அவங்க என்ன வந்து பண்ணாங்கன்னா, பரவாயில்ல படிச்சா வாங்க, படிச்சு நல்லா படிச்சாங்க பொண்ணு, இந்த மாதிரி போஸ்டிங் வாங்க போதான் அப்படின்னு பயமா சொல்லிட்டு இருந்தாங்க. நான் எனக்கு கிடைக்கலன்னதுமே அடுத்த நாள் காலையிலேயே நான் உட்காந்துட்டு இருக்கேன், எங்க அம்மா உட்காந்துட்டு இருக்காங்க. சும்மா போறவங்க வந்து சொல்லிட்டு போனாங்க. என்ன சொல்றாங்க, எனக்கு அப்பவே தெரியும் கிடைக்காதுன்ட்டு, சொன்னா உங்க மனசு வருத்தப்படும். ஆக்சுவலா அவங்களுக்கு tnpsc என்னன்னு தெரியாது, அவங்களுக்கு எதுவுமே தெரியாது.
என்னன்னு தெரியாது.
நான் அவங்க கிட்ட நம்ம வந்து அவ்வளவு டச் வச்சு கூட இருந்திருக்க மாட்டோம். ஆனா அவங்களுக்கு அவங்க சொன்ன போது அவங்க முகத்துல ஒரு நான் ஹாப்பியை பார்த்தேன். அந்த ஹாப்பியை வந்து என்னால எப்படி சொல்றதுன்னா, அப்ப எனக்கு கிடைக்க கூடாதுன்னு நினைக்கிறவங்க இவ்வளவு ஹாப்பியா இருக்கிறாங்க, எனக்கு கிடைக்கணும்னு நினைச்சவங்க ஒரு மாதிரி தலை குனிஞ்சு இருக்கிற மாதிரி எனக்கு ஒரு ஃபீல் ஆச்சு. அதுக்கப்புறம் தான் என்ன ஊர்ல இல்ல, ஒரு வருஷம் நான் ஊர் பக்கமே திரும்பல. நம்ம எது வந்தாலும் முடிச்சுட்டு நம்ம வீட்டுக்கு வரோம் அப்படின்னா நான் கண்டிப்பா அது வேலையை வாங்கிட்டு தான் வரணும்னு சொல்லிட்டு எங்க போறதுன்னு தெரியல, மொத்தமா கிளம்பி நான் வெளியே வந்துட்டேன். வெளியே வந்துட்டு தான் நான் இன்ஸ்டியூட் பார்த்து இன்ஸ்டியூட்ல ஒர்க் பண்ணி அங்கேயே ஸ்டே பண்ணி ரொம்ப ஸ்ட்ரகிள். நான் தென்காசி போய் கடலூர் போய் யாருக்குமே தெரியாது நான் இந்த மாதிரி ஒர்க் பண்ணேன் அப்படின்ட்டு. மொத்தமா அவங்களாம் வந்து இந்த மாதிரி கேரக்டர் அசாசினேஷன் நிறைய வந்துச்சு. ஊர்லயே இல்ல
ஒரு வருஷம் ஒரு பொம்பளை பிள்ளை ஊர்ல இல்லைன்னா என்னென்ன பேசுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருக்குமே தெரியும். நானுமே வந்து 8 மாசம் எங்க ஊர்லயே இல்ல, செஞ்சில போய் படிச்சுட்டு ஊருக்கு வரும்போது நிறைய பேர் நிறைய விதமா பேசிட்டு தான் இருந்தாங்க.
எல்லாரும் வந்து
அவங்க பேச்சு வந்து நம்ம வாழ்க்கையில எந்த ஒரு முன்னேற்றத்தையும் ஏற்படுத்த போறது இல்ல. அதனால அதை வந்து தள்ளி வச்சுட்டு அவளுடைய வாழ்க்கைய அவ பார்க்க ஆரம்பிச்சுட்டா.
நான் ஆமா ஃபேமிலிக்கு நான் பேசுறது கூட நான் நிறைய குறைச்சிட்டேன். ஏன்னா அவங்க கொடுக்குற நம்பிக்கை நம்ம காப்பாற்ற முடியலன்னும் போது எனக்கு நிறைய டிப்ரெஷன் வர மாதிரி இருந்துச்சு. சரி ஓகே நம்ம எதுவுமே பண்ணக்கூடாது, நமக்கு என்ன தேவையோ அதை மட்டும் நம்ம பண்ணிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அதுலதான் ஸ்டார்ட் பண்ணுச்சு என்னுடைய மென்டல் ஸ்ட்ராங் அப்படின்னு சொல்லலாம். ஸோ நான் வந்து என்னோட ஸ்டோரி நான் ரொம்ப கஷ்டப்பட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு நானே சொல்லிக்கணும் இல்லை, அக்கா கேட்டதுனால ஒரு சிலர் சொல்லியிருக்கிறேன். என்ன மாதிரி என்னோட ரொம்ப கஷ்டப்படுறவங்க நிறைய பேர் இருக்காங்க.
கஷ்டப்படுறவங்களும் இருக்கதான் செய்வாங்க.
நான் நிறைய பேர் நான் பார்த்திருக்கிறேன். அப்ப நான் யோசிச்சிருக்கேன், அக்கா இப்ப சொல்லுவாங்க என்னோட கையில் கஷ்டப்பட்டா அப்ப என் கஷ்டம் என்ன ஒண்ணு கொஞ்சம் கூட இல்லை அப்படின்னு சொன்னாங்க. அந்த மாதிரி நான் வந்து நிறைய பேர் பார்த்திருக்கிறேன், ரொம்ப ரொம்ப கஷ்டப்பட்டுருக்காங்க. பசங்களும் சரி பொண்ணுங்க தான் கஷ்டம்னு சொல்லிட்டு நிறைய பேர் சொல்றாங்க. அதையும் தாண்டி பசங்க பாத்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப கஷ்டப்பட்டு படிக்கிறாங்க.
ரொம்ப கஷ்டப்படுறாங்க.
அவங்க எப்படி சொல்றதுன்னா ரொம்ப ரொம்ப
இன்னும் சொல்ல போனா ஆண்கள் தான் ரொம்ப கஷ்டப்பட்டு படிக்கிறாங்க. ஆமா,
டிப்ரெஷனா படிக்கிறாங்க. நான் நிறைய பாத்துருக்கிறேன், ஸ்டூடெண்டாவும் பாத்திருக்கேன், நான் ஒரு மென்டாராவும் பாத்திருக்கிறேன்.
ஏன்னா அவங்க தலையில வந்து ஒரு நம்ம தலையில வந்து படிக்கணும் பாஸ் பண்ணணுன்ற வீட்டுல இருக்கிறவங்க பேரை காப்பாத்தணும், அவ்வளவுதான். அவங்க வந்து படிக்கணும், பாஸ் பண்ணணும், வீட்டை பார்க்கணும், வீடு கட்டணும், கொண்டு போகணும், அவங்களுக்கு கல்யாணம் பண்ணணும்.
நெக்ஸ்ட் லெவல்ல அவங்க ஃபேமிலி கொண்டு போகணும், அந்த மாதிரி நிறைய இருக்கு.
ஏன்னா வேலை இருந்தாதான் அவங்களுக்கு கல்யாணமே நடக்கும்.
கல்யாணமே அந்த மாதிரி நிறைய பசங்க ரொம்ப டிப்ரெஷனா நான் படிச்சும் பார்த்துருக்கிறேன். ஸோ நான் அவங்களுக்குலாம் நான் என்ன சொல்றேன் அப்படின்னா, டிப்ரெஷன் கண்டிப்பா இருக்கும். நான் ஓவர் கம் பண்ணுங்கன்னு சொன்னாலும் பண்ண முடியாது. ஏன்னா நானும் நிறைய வீடியோ பார்த்துருக்கேன், ஓவர் கம் பண்ணிருங்க அப்பதான் படிக்க முடியும், நான் 2 மாசத்துல ஓவர் கம் பண்ணிட்டேன்னு சொல்றாங்க. இதெல்லாம் வந்து என்னை பொறுத்த வரைக்கும் சும்மாதான். ஓவர் கம் பண்றதுன்றது வந்து ஒரு பக்கம் நாம இதை பத்தி யோசிப்போம், கண்டிப்பா யோசிக்காம இருக்க மாட்டோம். அதே சைட் பை சைடு நாம படிக்கணும். படிக்கிற மெத்தடை கொஞ்சம் மாத்திக்கலாம்.
சார் ஒண்ணு சொல்லுவாரு, அழுதுகிட்டே இருந்தாலும் உழுதுகிட்டே இரு அப்படின்னு சொல்லுவாரு.
அந்த வாசகம் கரெக்டா இருக்கும்.
அது வந்து நாங்க அடிக்கடி அந்த வார்த்தையை வந்து ரிமைண்ட் பண்ணி பார்ப்போம். நம்ம என்னதான் கஷ்டத்துல இருந்தாலும் அழுதுகிட்டு இருந்தாலும் எவ்வளோ சுத்தமா நம்மளால ஒரு புக்கை எடுத்து வச்சு படிக்க முடியாத அந்த ஸ்ட்ரகிள் இருந்தாலும் சும்மா கையிலயாவது ஒரு புக்கை நம்ம வச்சுக்கணும். நம்ம வந்து படிக்கலையே அப்படின்ற ஒரு குற்ற உணர்ச்சியாவது நம்ம மனசுல இருந்துகிட்டே இருக்கும். இப்ப நம்ம ஒரு 4 நாள் எங்கேயாச்சும் போயிடுறோம் அப்படின்னா கூட அங்க வந்து ஃபுல்லா நம்மளால ஃபோக்கஸ் பண்ண முடியாது. மைண்ட்ல ஒரு ஓரமா வந்து இருந்துகிட்டே இருக்கணும். நம்ம படிக்கல 4 நாளா, 4 நாளா நம்ம வேஸ்ட் பண்ணிட்டோம் அப்படின்ற ஒரு எண்ணம் நம்ம மைண்ட்ல இருந்துகிட்டே இருக்கணும். அதுதான் வந்து உங்களை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகும். கன்சிஸ்டன்சியா இருங்க,
கன்சிஸ்டன்சி, கான்ஃபிடன்ஸ், சஸ்டைனபிலிட்டி, இது நமக்கு ரொம்ப ரொம்ப எனக்கு நான் வந்து பர்சனலா tnpscல கத்துக்கினது இதுதான்.
இது மூணுமே இருக்கணும். என்னோட சப்ஸ்கிரைபர்ஸ் வந்து சிலர் வந்து கேட்பாங்க, கயல் நான் 10th தான் படிச்சிருக்கேன், நான் வந்து group 4 pass பண்ண முடியுமா, நான் வந்து சுமாரா தான் படிப்பேன், நான் வந்து பாஸ் பண்ண முடியுமா, எனக்கு மேக்ஸ் சுத்தமா வராது, நான் வந்து பாஸ் பண்ண முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேருக்கு அவங்களுக்குள்ளேயே ஒரு இன்ஃபீரியாரிட்டி வந்து இருக்கு. அவங்களுக்கு வந்து நீ என்ன சொல்ல விரும்புற?
அவங்களுக்கு நான் என்ன சொல்றேன்னா, ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் நான் டெஸ்ட் எழுதும் போது 100க்கு 45 தவிர எனக்கு தாண்டவே தாண்டாது. நான் இது வரைக்கும் ஒரு டெஸ்ட் பேட்ச் கூட பட்டதே கிடையாது. நான் டெஸ்ட் பேட்ச்ன்றது வந்து இப்ப லாஸ்டா நடந்த group 2 ஏக்கு மட்டும்தான் டாஃப்ல வந்து விடாமுயற்சி அப்படின்னு ஒரு பேட்ச்ல சேர்ந்தேன். அதுக்கு முன்னாடி நான் டெஸ்ட் பேஜே போட்டது கிடையாது. ஏன்னா அதுக்கான அமௌண்ட் என்கிட்ட கிடையாது. என்கிட்ட இருந்தது ஃபுல்லா கான்ஃபிடன்ட் மட்டும்தான். அப்புறம் எங்க அப்பா கொஞ்சம் இல்ல நிறையவே சப்போர்ட் பண்ணாரு. எனக்கு எப்படி கொஸ்டின் ஃப்ரேம் பண்ணி கேட்கணும்ட்டு அவர் தெரியும். ஏன்னா அவர் tnpsc தான் இருந்தாருன்றதுனால நான் ஏதாச்சும் புக்கு படிச்சுட்டேன் அப்படின்னா அவர்கிட்ட கொடுத்துருவேன், நீ வந்து கொஸ்டின் கேளுப்பா நான் சொல்றேன். என்கிட்ட நம்ம டெஸ்ட் பேஜ் சேர்றதுக்கு காசு இல்ல. அப்புறம் இன்ஸ்டியூட்லயே போய் சேர்ந்து படிக்கணும். அங்க படிக்கிறதுக்கு வந்து 200 ரூபாய் கேட்டாங்க ஸ்டடி ஹால். அப்ப எனக்கு ஸ்டடி ஹாலும் வாய்ப்பு இல்ல. அப்புறம் மொத்தமா நான் வீட்டுக்கே வந்துட்டு எனக்கு படிச்சு படிச்சு நான் நைட் ஃபுல்லா உட்காந்து படிச்சிருவேன். காலையில ஃபுல்லா படிப்பேன். அப்புறம் சாயங்காலம் ஒரு 6 மணி வாக்குல எங்க அப்பாட்ட புக்கு கொடுத்துட்டுனா எங்க அப்பா ஒரு 9 மணி வரைக்கும் எனக்கு கொஸ்டின் கேட்பாரு. அந்த மாதிரி தான் நான் வந்து என்ன ட்ரெயின் பண்ணிக்கினேன். எனக்கும் வந்து மேக்ஸ் அவ்வளவா பெருசா வராது, அம்மா சொல்லி தருவாங்க. எனக்கு அம்மா நிறைய ஹெல்ப் பண்ணாங்க மேக்ஸ் எல்லாம் நிறைய.
tnpsc பொறுத்த வரைக்கும் நல்லா படிப்பேன், நல்லா படிக்க மாட்டேன், உனக்கு திறமை இருக்கு திறமை இல்லை அதெல்லாம் எதுவுமே கிடையாது. உழைக்கணும், கஷ்டப்பட்டு படிக்கணும், கான்பிடென்ட்டா இருக்கணும், கன்சிஸ்டன்டா இருக்கணும். இந்த விஷயங்கள் மட்டும் இருந்தாலே வந்து யார் வேணாலும் tnpscல பாஸ் பண்ணலாம். இப்போதைக்கு என்ன சிலபஸ், இது எங்க படிக்கணுன்றதை மட்டும் ஸ்டார்டிங்லயே நல்லா வந்து தெளிவா தெரிஞ்சுக்கிட்டாங்க அப்படின்னா வந்து சீக்கிரமாவே அவங்க வந்து கிளியர் பண்ணிடுவாங்க.
அப்புறம் நிறைய இன்ஸ்டியூட், ஒரு சில இன்ஸ்டியூட் போனாதான் பாஸ் பண்ணணும், இதெல்லாம் வந்து அவங்கவுங்க மித்து தான்.
ஆமா, பெரிய இன்ஸ்டியூட் போனாதான் நம்ம வந்து பாஸ் பண்ண முடியும்.
அதெல்லாம் விட்டுட்டு நாம படிச்சாலே வாங்கிடலாம்.
அது வந்து மித்து தான்.
நாம படிச்சாலே வாங்கிடலாம்.
ஆமா.
ஸோ எல்லாம் படிங்க, எல்லாரும் போஸ்டிங் வாங்குங்க. Thank you.
So okay, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காம வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.